வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வசியம் சம்பந்தமான ஒரு மூலிகை. இதுவும் நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோ பதிவுகள்லையும் நம்ம போட்டிருக்கோம். இதையும் பொதுமக்கள் நிறைய பேர் பயன்படுத்தி நல்லா பயன் தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம மறுபடியும் நம்ம சொல்ல போகிறேன் அந்த மூலிகையை பற்றி. இது வந்து பார்த்திங்கன்னா எருக்கம்பூவில் இது வந்து வெள்ளை எருக்கம்பூ. அந்த வெள்ளை எருக்கம்பூவை வச்சு நீங்கள் கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம், காதலன் காதலி வசியம் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டியவங்க உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு ஏமாற்றிருந்தாலும் சரி அவங்களையும் வசியம் பண்ணிக்கலாம். இல்லை தொழில் ரீதியாக நீங்கள் உங்களுக்கு யாரையாவது வசியம் பண்ணணும்னாலும் அவங்க சம்மந்தமாக இப்போ நான் சொன்னக்கூடிய இந்த 4 விஷயங்களில் அவங்க சம்மந்தமாக முடியோ, அழுக்கு உடையோ, காலடி மண்ணோ, நெகமோ அல்லது புகைப்படமோ எதுவுமே இல்லாட்டினா அவங்களுடைய பெயர், 2 பேருடைய பெயர் ஏன் ஒரு பேப்பரில் எழுதி கூட இந்த மாலையில் ஏதாவது ஒரு பக்கத்தில் நீங்கள் கட்டிடலாம். கட்டிட்டு இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேன் தடவலாம். தேன் தடவிட்டு இதை வந்து திங்கக்கிழமை சுக்கிரஹோரை இல்லை எல்லா நாள்லையும் பண்ணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை சுக்கிரஹோரை, அப்படி இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கு சுக்கிரஹோரையில் நீங்கள் விநாயகருக்கு நீங்கள் இதை கொண்டு கழுத்தில் மாலையை போட்டுட்டு வந்துட்டீங்கனாலே போதும். இப்போ காதலன் காதலி வசியம் பண்ணோம்னா 2 பேர் சம்மந்தமான முடியோ அழுக்கு உடையோ இருந்துச்சுனாலும் அதை நீங்கள் சேர்த்து கொண்டே மாலையை போட்டு வர்றதுனாலே உங்களுடைய காதல் வெற்றி அடைஞ்சு எவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்த காதலாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளே சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் சரி பண்ணி விநாயகர் உங்கள் 2 பேரையும் சேர்த்து வச்சிருவாரு. அதே மாதிரி கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு இல்லை வரதட்சணை கொடுமையினால இல்லை பெற்றவங்க பேச்சை கேட்டு நீங்கள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த காரணமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி சம்மந்தமாக ஏதாவது ஒரு முடியோ அழுக்கு உடையோ ஃபோட்டோவோ வச்சு இதை கொண்டு போய் விநாயகருக்கு நீங்கள் மாலையாக போட்டு வர்றதுனாலையும் கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துருவீங்க. இல்லை உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்க யாராவது இருந்தாலும் சரி, அவங்க சம்மந்தமாக ஏதாவது முடியோ அழுக்கு உடையோ வச்சு நீங்கள் உங்களுடைய முடியை சேர்த்து நீங்கள் விநாயகருக்கு மாலை போட்டு வர்றதுனால அவங்க உங்களுக்கு வசியமாகி உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை அவங்களே உங்களுக்கு தேடி வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரியும் உங்களுக்கு வசியம் பண்ணிக்கலாம். இல்லை தொழில் ரீதியாகவும் நீங்கள் வசியம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வசியம் அப்படின்னாலே இந்த உங்களுக்கு வெளில இருக்கும் போது தான் இதை வச்சு நீங்கள் எல்லாத்தையுமே சாதிச்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ண தேவையில்லை. இப்போலாம் வசியம் பண்ணணும்னு கேரளாக்கெல்லாம் போய் லட்சக்கணக்கில் இழந்துட்டு வந்து நம்மக்கிட்ட வர்றாங்க. இது வந்து எளிமையான முறையில் நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம். கணவன் மனைவி வசியமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் எல்லா வசியத்துக்கும் நீங்கள் இதை நீங்கள் பயன்படுத்தி எளிமையான முறையில் நீங்களே எந்த செலவும் இல்லாமல் 100% வெற்றி அடையலாம். அப்படி ஒரு எளிமையான ஒரு தாந்திரிகமான முறை தான். இதை நிறைய பொதுமக்கள் பயன்படுத்திட்டு இது ஒன்று கணவன் மனைவி வசியத்தை நிறைய பேர் பயன்படுத்தி பிரிஞ்சு போன கணவன் சேர்ந்துட்டாங்க. எத்தனை வருஷம் நாள் எவ்வளோ நாள் பட்டு எத்தனை வருடங்கள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இதை பயன்படுத்தி நீங்கள் பொதுமக்கள் அனைவரும் பயனடைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.